போறோம். கிருத்திகை நட்சத்திரம் எழுதுவோம்.
நான் எழுதி நீங்கள் உட்காருங்க. இதுவரை நம்ம வந்து அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரங்கள் யாருக்கு பாதிப்பை தரும், அந்த பாதிப்பு நடந்தால் என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும், அது தோஷ நிவர்த்தி பண்ண என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இதுவரை பார்த்தோம். அடுத்து பரணி பூரம் பூராடம் கட் பண்ணியாச்சு, போட்டாச்சு. பரணி பூரம் பூராடத்துக்கு உண்டான பரிகார சுட்சமங்களையும் நம்ம வந்து பார்த்தாச்சு. இப்போ அடுத்த நட்சத்திரம் வந்து கிருத்திகை.
அதுக்கு முன்னாடி 306 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, 77 லைக்ஸ் தான் வந்திருக்கு. வீடியோ நடுவில் ஒரு டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்க. நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் ரீச் ஆகும்.
ஓகே ஓகே நேர்களே, முடிஞ்சளவு வந்து ஷேர் பண்ணுங்க.
ஆமா.
ஏன்னா இப்போ வந்து இந்த டாபிக்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணி ஒருத்தர் வந்து பார்த்தாரு அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு thanks பண்ணுவாங்க. சரிங்களா? நல்ல ஒரு டாபிக். ஆமாம், இப்போ அடுத்த நட்சத்திரம் வந்து கிருத்திகை. கிருத்திகை யாருடைய நட்சத்திரம்?
சூரியனுடைய.
சூரியனுடைய நட்சத்திரம். சூரியனுக்கு மொத்தம் 3 நட்சத்திரம் இல்லையா?
ஆமா, கிருத்திகை, உத்திரம், உத்திராடம்.
Very good. Krithigai எழுதியாச்சு. உத்திரம்
அதே மாதிரி வரியா நாம யோகத்துல பிறந்திருக்கிறோம், எங்களுக்கு என்ன ரெமடின்னு கேக்குறாங்க கமெண்ட்ல.
மரியானுக்கு பின்னாடி தான் வருது, பின்னாடி தான் வரும், கடைசியாக வரும்.
வரியான் வருதா? ரேவதிங்கிற மேடம் வந்து கேட்டிருக்கிறாங்க, இது வரியா நாம யோகத்துக்கு எங்களுக்கு சொல்லுவீங்களான்னு. அடுத்தால வரும் மேடம், வெயிட் பண்ணு.
பரவாயில்ல, எல்லாருமே நாம யோகம் மென்ஷன் பண்ணி கேட்குறாங்க. நாங்கள் இந்த நாம யோகம் எங்களுக்கு என்ன ரெமெடி அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் நானும் இப்போ படித்து பார்த்தேன்.
ஆமா ஆமா,
உண்மையிலே வந்து அந்தளவுக்கு வந்து எல்லாம் தெரிஞ்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பண்ணிடுவாங்க. அதாவது 27 நாம யோகத்துக்குமே உண்டான பரிகார ஸ்தலங்கள் வந்து கண்டிப்பாக கிடைச்சிடும். அது மட்டும் கிடையாது, 9 கிரகங்கள் 27 நட்சத்திரங்கள்ல யார் யாருக்கெல்லாம் என்ன பாதிப்பு, ஜாதகமே இல்லைனாலும் சரி, நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாதிப்புகள்லாம் உங்களுக்கு இருக்கா, நிச்சயமா இந்த கிரகம் இந்த நட்சத்திரங்கள்லாம் பாதிக்கப்பட்டது அப்படின்னு நம்ம வந்து ரிவேஸ்லேயே எடுக்க முடியும். ஸோ அதை வச்சுட்டு கூட நீங்கள் அந்த கோயில் போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பாதிப்புகள் வந்து சரியாயிரும் உங்களுக்கு. இப்போ வந்து கிருத்திகை உத்திரம் உத்திராடம். ஸோ பொதுவாக இந்த கிருத்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரங்கள் பாதிக்கப்பட்டால், இந்த கிருத்திகை உத்திரம் உத்திராடத்தினுடைய அதிபதி சூரியன் பாதிக்கப்பட்டால் உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும் அப்படின்னா, சூரியன் என்பது அரசு, அரசியல்.
இப்போ அரசு சார்ந்த பாதிப்புகள் என்பது ஏற்படும். அரசு சார்ந்த பாதிப்புனா நம்ம வந்து ஒரு கவர்மெண்ட் வேலைக்காக முயற்சிகள் எடுக்கிறோம், அது தடையாயிட்டே வந்துட்டே இருக்கும். அல்லது வந்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக, ஒரு சிக்னேச்சருக்காக ஒரு அரசு அதிகாரி சந்திக்க போகிறோம், அதுக்கு 4 வாட்டி வந்து வந்து அலையிறதா இருக்கும். ஸோ அது இல்லாமல் நம்ம வந்து என்னன்னா இப்போ வந்து ஒரு எம்பிபிஎஸ்ஸே படிக்க போகிறோம் கவர்மெண்ட் கோட்டால. ஸோ நம்மளுக்கு வந்து சூரியன்ற கிரகம் நல்லா இருந்தால்தான் நமக்கு வந்து என்னன்னா மெரிட்ல வந்து சீட் கிடைக்கும், செலவு பண்ணாமல் நம்ம வந்து படிக்கிற மாதிரி ஒரு வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். ஸோ அரசியல் அப்படின்னு எடுக்கும்போது இப்போ அரசியல்வாதிகளால் நமக்கு வந்து பாதிப்பு வருதுன்னா நிச்சயமா வந்து சூரியன் வந்து கெட்டு போயிருக்கும். இல்லைங்க நான் வந்து அரசியலில் இருக்கேன், ஆனால் வந்து நிறைய முயற்சிகள் எடுத்துட்டேன், ஒவ்வொரு வாட்டியும் வந்து நான் வந்து தேர்தலில் வந்து தோற்று போயிடுறேன், எனக்கு சீட் கேட்டால் கிடைக்கிறது இல்லை, பொறுப்பு கேட்டால் கொடுக்க மாட்டேன்றாங்க, இப்படிலாம் எனக்கு வந்து பாதிப்பு, பல வருஷமா அந்த கட்சிக்காக வந்து உழைச்சிருக்கேன் நான், இப்படிலாம் உங்களுக்கு பாதிப்பு இருந்தால் நிச்சயமாக சூரியன் வந்து ஜாதகத்தில் வந்து பாதிக்கப்பட்டு இருப்பார். அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய தந்தைக்கும் தந்தையுடைய அண்ணன் தம்பிகளாக இருப்பாங்களே, இந்த சித்தப்பா பெரியப்பா நம்ம பங்காளிகள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவர்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கு. அப்பாவுக்கும் எனக்கும் வந்து ஒத்து போறதே கிடையாது, சித்தப்பாவுக்கும் பெரியப்பாவுக்கும் எனக்கு வந்து ஒத்து போறது இல்லை. இந்த மாதிரி தந்தை வழி உறவுகள், தந்தை ஸ்தானத்துல இருக்கக்கூடிய நபர்களிடையே வந்து எனக்கு வந்து சொல்லிக்கிற அளவுக்கு வந்து ஆதாயம் இல்லை. எங்க அண்ணன் அக்கா தம்பி தங்கச்சிக்கெல்லாம் வந்து அப்பா நான் வந்து நிறையவே வந்து பண்றாரு, நான் கேட்டால் மட்டும் கொடுக்க மாட்டேன்றாரு, அது என்ன அவர் வந்து என்னையும் அவர் தானே பார்த்தாரு, இல்லை வந்து தவிட்டுக்கு வாங்கிட்டு வந்தாங்களா, அப்படிலாம் கூட நிறைய பேருக்கு வந்து தோணும். ஆக்சுவலாக என்னன்னா சூரியன் ஒரு ஜாதகத்தில் பலமாக இருந்தால் தந்தை வந்து நிச்சயமா நல்லா சப்போர்ட் பண்ணுவார். கேட்கறதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு முன்னாடி அவர் வந்து வாங்கி கொடுத்துருவாரு. ஆனால் பாதிக்கப்படக்கூடிய நிலையில இருந்தால் அப்புறம் நம்ம வந்து நம்மளே நம்மளை வந்து கேள்வி கேள்வி வருது, இவங்க நம்மளை வந்து இல்லை பெத்தாங்களா, இல்லை வந்து வேற எங்கேயாவது வந்து தத்தெடுத்துட்டு வந்தாங்களா, தவிட்டுக்கு வாங்கிட்டு வந்தாங்களா அப்படின்ற மாதிரி நிலையை தான் நமக்கே யோசனை பண்ண சொல்லுவோம். ஸோ அதனால என்னன்னா இதெல்லாம் வந்து சூரியனால் வரக்கூடிய பாதிப்புகள். அது மட்டும் கிடையாது, நம்ம வந்து ஒரு உயர் பதவிக்கு போகணும், நல்ல ஒரு புகழை அடையணும், சூரியனை மாதிரி நல்லா வந்து பிரகாசிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு வந்து சூரியன் வந்து நல்லா இருக்கும். நம்ம வந்து ஒரு ஜாப்ல இருக்கோம் அப்படின்னா அதில் வந்து இருக்கிறதுலே வந்து ஒரு ஹையர் போஸ்ட்ல வந்து உட்காரணும், கெஜெட்டட் ரேங்கில் வந்து போயிட்டு உட்காரணும், ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சூரியன் வந்து நமக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணணும். அது மட்டும் கிடையாது, பிரைவேட் செக்டர்ல இருந்தால் கூட என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா சூரியனுடைய தயவு வந்து நிச்சயமாக வந்து தேவைப்படும். இப்போ அதே போல இது மட்டும் கிடையாது, இந்த சூரியன் வந்து நோயை தரக்கூடிய நிலையில் இருந்து விட்டால், சூரியன் வந்து நோயை தரக்கூடிய நிலையில் இருந்துட்டால் கண் பார்வை வந்து சரியா தெரியாது. அது வலது கண் இடது கண்ணெல்லாம் சில பேர் வந்து பிரிப்பாங்க, அப்படி கிடையாது. ரெண்டு கண்ணுக்குமே வந்து சூரியன் வந்து இடம் பெறுவார். ஸோ கண் பார்வையில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் நிச்சயமாக சூரியன் வந்து பாதிக்கப்பட்டிருப்பாரு. ஸோ அது மட்டும் கிடையாது, வெப்பத்தால் உஷ்ணத்தால் வரக்கூடிய வியாதிகள் அது எல்லாமே சூரியனால் தான் வந்து உருவாகும். என் உடம்பு எப்போ பார்த்தாலும் சூடாக இருக்கு, எனக்கு வந்து சூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்புண்ணாயிருது, கொப்பளங்கள் வருது, சிலந்தி வருது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குன்னா சூரியன் டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருப்பாரு. அது மட்டும் கிடையாது, சூரியன் வந்து பித்தத்துக்கு உண்டான கிரகம். ஸோ பித்தத்தால் வரக்கூடிய வியாதிகள் எல்லாமே வந்து சூரியனால் தான் வந்து உருவாகும். ஸோ பித்தம் என்பது ரொம்ப ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட். பித்தப்பை அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்களா? பித்தப்பையில் வந்து எனக்கு வந்து என்னன்னா கல், பித்தப்பையில் வந்து கல், பித்தம் வந்து அதிகமாக சுரக்குது, கம்மியாக சுரக்குது. பித்தம் என்பது இது என்ன, பித்தம் கரெக்டாக சுரந்தால்தான் ஜீரண மண்டலம் வந்து சரியாக நடக்கும். ஜீரணத்துக்கும் பித்தத்துக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு என்பது உண்டு. சிலர்லாம் அவசரப்பட்டு பித்தப்பையில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா கட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரிலாம் தயவுசெய்து கட் பண்ணாதீங்க. அதாவது அலோபதி மருந்துகள் என்பது உங்களுக்கு வந்து சூரியனை தான் வந்து குறிக்கும். ஆங்கில மருந்துகள், ஆங்கில மருந்து மாத்திரைகள், ஆங்கில மருத்துவம் எல்லாமே அதுக்கு உண்டான கிரகமே வந்து சூரியன் தான். அப்போ வந்து சூரியனுக்கு உண்டான உடல் உறுப்பு வந்து என்னன்னா நோய் தரக்கூடிய உறுப்பு வந்து பித்தப்பை. இப்போ பித்தப்பையில நோய் இருக்குன்னாக்கா ஆங்கில மருத்துவத்துல போய் கட் பண்ணலாம் கூடாது. ஆங்கில மருத்துவத்துல போனீங்கன்னா கட் பண்ணணும்னு தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து பிரச்சனை அதிகமாயிருச்சு, அது சீக்கிரம் கட் பண்ணாதான் நல்லதுன்றுவாங்க. ஆனா கட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க எந்த உணவையும் சரியா வந்து சாப்பிடவே முடியாது. ஏன்னா எல்லா உணவையும் ஜீரணம் பண்றதுக்கு பித்தம் வந்து தேவைப்படும். நீங்க யாராவது அந்த மாதிரிலாம் கட் பண்ணியிருந்தா கேட்டு பாருங்க, நரக வேதனையை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. எந்த பொருளையும் நம்ம வந்து சாப்பிட முடியாது. ஸோ அதனால அவசரப்பட்டு நீங்க அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நீங்க ஜாதகத்தை பார்த்துட்டு எந்த கிரகம் உங்களுக்கு வந்து யோகமா இருக்கு, உபயோகமா இருக்கு, கரணமா இருக்கு, யோக பலனை தரக்கூடிய நிலையில இருக்கு, நோயோட தொடர்பு இல்லாமல் இருக்கு, அந்த மருத்துவத்தை நம்ம வந்து எடுக்கும் போது ஈஸியாக அதெல்லாம் வந்து குணப்படுத்திக்க முடியும். அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அதே போல வயிறு சார்ந்த உபாதைகள், ஏன்னா அந்த காலபுருஷ தத்துவப்படி சிம்ம வீடு என்பது பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது சிம்மம் என்பது நமக்கு வந்து வயிற்று பகுதியை தான் குறிக்கும். ஆனால் காலபுருஷ தத்துவப்படி 5ஆம் இடம். ஸோ அந்த சிம்ம வீட்டுக்கு உண்டான உடல் உறுப்பே வந்து வயிறு தான். வயிறுக்கும் சூரியனுக்கும் நெருங்கிய தொடர்பு என்பது இருக்கு. இப்போ வந்து ஜீரணத்துக்கு வந்து பித்தம் வந்து எந்த அளவுக்கு ஒரு முக்கியமோ அதே போல வயிற்றில் உருவாகக்கூடிய உஷ்ணம் என்பது ரொம்ப முக்கியம். ஸோ வந்து என்னன்னா அதுதான் நமக்கு வந்து பசியை காட்டும். நல்ல பசி எடுக்குது அப்படின்னா வயிறில் வந்து வெப்பம் அதிகமாயிருச்சுன்னு அர்த்தம். அதே போல இப்போ நிறைய வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து சுடு தண்ணி குடிப்பாங்க, சாப்பிட்ட பிறகு வந்து சுடு தண்ணி குடிப்பாங்க. ஸோ வந்து சூடாக சாப்பிட சொல்லுவாங்க. சாப்பாடு செஞ்சு வச்சு சூடாக இருக்குது சாப்பிடுங்க, சாப்பிட்டா உடனே நல்லா ஜீரணமாகும். அதுக்காக தான் வந்து சூடாக சாப்பிட்றது. சூட்டுக்கும் ஜீரணத்துக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. யாருக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் அஜீரணம் இருக்கோ அவங்கெல்லாம் வந்து சாப்பாடுக்கு முன்னாடி ஒரு அரை டம்ளர் சுடு தண்ணி, டீ மாதிரி நல்லா சூடோட டீ மாதிரி சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடிச்ச உடனே ஒரு அரை டம்ளர் அதே மாதிரி சாப்பிட்டீங்க அப்படின்னா ஜீரணம் வந்து சூப்பராக நடக்கும். ஸோ இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள். அப்போ இந்த மாதிரிலாம் பாதிப்புகள் இருக்குது அப்படின்னா சூரியன் நிச்சயமாக வந்து உங்கள் ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டிருப்பாரு. அவருடைய நட்சத்திரம் கிருத்திகை, உத்திரம், உத்திராடெல்லாம் கெடுபலனை தரக்கூடிய நிலையில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஜாதகம் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு பார்க்க தெரியும் அப்படின்னா அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே போல இது குறிப்பிட்ட நாமயோகம், அதாவது சூலம், வரியான், வைதிருதி.
மொத்தம் 27 நாம யோகம் இருக்குங்க. 27 நட்சத்திரம் இருக்கு இல்லையா? அதே போல 27 நாம யோகம் இருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதெல்லாம் தெரிஞ்சுங்க நீங்க வந்து நல்லா இருக்காங்க. டக்கு டக்குன்னு வந்து சம்பாரிச்சு வீடு காரு அப்படி இப்படின்லாம் வாங்கி வந்து நல்லா செட்டில் ஆயிடுறாங்க. ஆனா அதெல்லாம் தெரியாம இருக்கிறனால தான் நம்ம என்ன வந்து வீணா போயிட்டு இருக்கிறோம். நம்ம இதெல்லாம் வந்து என்னன்னா ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டும் மறைச்சு வச்சிருந்த ஒரு வந்து ஒரு ரகசியம் மாதிரி அதெல்லாம். இப்போ 27 நாம யோகம் வந்து முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதாவது விஷ்கம்பம், கண்டம், பரிகம், இது வந்து ஒரு 3 நாம யோகம். அதே போல பிரீத்தி, விருத்தி, சிவம், இது ஒரு 3 நாம யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆயுஷ்மான், துருவம், சித்தம், இது ஒரு 3 நாம யோகம். அடுத்தது சௌபாகியம், யாகாதம், சாத்தியம். என் பேரை வந்து பார்த்தீங்கன்னா சௌபாகியம் மணிவண்ணன் கொடுத்துருக்கேன். நான் ஏன் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, நான் வந்து சௌபாகிய நாமயோகத்துல வந்து பிறந்தவன். அந்த நாமயோகத்தினுடைய பெயரை நான் வந்து என்னைக்கு கொண்டு வந்தனோ அன்னையிலிருந்து எனக்கு வந்து இதுவரை எல்லாமே சௌபாகியமாக தான் போயிட்டு இருக்கு. புரிஞ்சுக்கோங்க, ஒரு நாமயோகத்தினுடைய வேல்யூ என்ன அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். அதனால வந்து என்னன்னா நாமயோகத்தினுடைய பெயரை வந்து அடமொழியாக வைக்கலாம், கரணத்தினுடைய பெயரை வைக்கலாம், யோக நட்சத்திரம் இருக்கு, உபயோக நட்சத்திரம்னு இருக்கு. அதையெல்லாம் நம்மளுடைய பெயரில் வந்து அடைமொழியாக கொண்டு வரும்போது அந்த அதை சார்ந்த பெயர்களை வந்து நம்ம வந்து வச்சுக்கும் போது அந்த கடவுளுடைய பெயரையோ நிறைய மறுபெயர்கள் நிறைய இருக்கு இல்லையா? ஒவ்வொரு கிரகத்துக்கும் மறுபெயர்கள் போட்டீங்க அப்படின்னா நூற்றுக்கணக்கில் இருக்கு. அதை வந்து மாடுலேஷன் பண்ணி லேட்டஸ்டாக கூட நம்ம வந்து கொண்டு வர முடியும். அந்த மாதிரி பெயர் வைப்பது தான் வந்து புத்திசாலித்தனம். சிலர்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா நியூமராலஜியில் வந்து அப்படியே பயங்கர ஆராய்ச்சிகள் பண்ணி பேர் வந்து வச்சிருப்பாங்க. பெரிய ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரு பேர் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அந்த பேரை அவர் பிறந்த திதி, நித்திய நாமயோகம், கரணம், முடக்கு, வைநாசிகத்தோட கனெக்ட் பண்ணோம்னா அது வந்து அவயோகத்தோட வந்து கனெக்ட் ஆகும். அப்படிலாம் நோயை தரக்கூடிய கிரகம் எதுவோ அந்த கிரகத்துல போய் பேர் வச்சிருப்பாங்க, அந்த நம்பர்ல போய் பேர் வச்சிருப்பாங்க. அப்படிலாம் இருக்கு. ஸோ வந்து தயவுசெய்து வந்து இந்த நாமயோகத்தை வச்சு பேர் வைக்கிறேன், நான் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தை வச்சு வச்சுக்கிறேன். அதை விட சூட்சமம் என்னன்னாக்க உங்களுடைய யோகி யாரு, உபயோகி யாரு, கரணநாதன் யாரு, யோக நட்சத்திரம் எது, உபயோக நட்சத்திரம் எது, கரண நட்சத்திரம் எது, 27 நட்சத்திரத்தில் யார் யாரெல்லாம் நமக்கு நல்லது பண்றாங்க, யாரெல்லாம் கெடுதல் பண்றாங்க அப்படிங்கிறத கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த பேரெல்லாம் கொண்டு வந்து நியூமராலஜி படி வைக்கும்போது தான் அந்த முழு பலனை வந்து நம்ம வந்து அடைய முடியும். ஓகேவா? இப்போ அந்த நாமயோகத்தில் வந்து சூலம் வரியான் வைத்திருதி நாமயோகம், இந்த நாமயோகத்தில் பிறந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இப்போ சொன்ன பாதிப்புகள்லாம் வந்து இருக்கும். அதே போல நீங்க பிறந்தது வந்து ஆயில்யம், கேட்டை, ரேவதி என்ற புதனுடைய நட்சத்திரங்கள்ல வந்து பிறந்தீங்கன்னா கண்டிப்பா இது இந்த காலத்துலலாம் நிறைய பாதிப்புகள் வந்து இருக்கும் உங்களுக்கு. ஸோ அது மட்டும் கிடையாதுங்க, சனியுடைய நட்சத்திரங்கள் இந்த பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. இந்த மாதிரி அமைப்புல நீங்க வந்து பிறந்திருந்தாலும் நிச்சயமா வந்து உங்களுக்கு வந்து பாதிப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்க வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சிருந்தா இதை வச்சு பார்த்துக்கோங்க. அப்படி இல்லையா நான் சொன்ன மாதிரி பாதிப்புகள்லாம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா கண்ணை மூடிக்கிட்டு இப்போ வந்து கிருத்திகைக்கு என்ன கோவில்னு தரேன், உத்திரத்துக்கு என்ன கோவில்னு தரேன், உத்திராடத்துக்கு என்ன கோவில்னு தரேன், அதை எப்போ போகணும்னு சொல்கிறேன், அதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்போ போகணும்னு பார்க்க தெரியல அப்படின்னா என்னுடைய மாணவர்களில் நல்ல ஒரு மிக சிறந்த ஒரு மாணவர், திதியோகர்ண ஜோதிட முறையில் பல வருடங்களாக என்கிட்ட வந்து படித்து நல்ல ஒரு தெளிவை பெற்ற நமது டாக்டர் ஸ்ரீதேவி அவங்களுடைய நம்பர் தருவாங்க. அவங்க வந்து ஜோதிடத்தை வந்து சர்வீஸாக வந்து பண்ணுறாங்க முடிஞ்ச அளவு வந்து. ஏன்னா இப்போ வந்து என்னன்னா ஃபஸ்ட்டுங்கிறது நம்ம வந்து யாருக்குமே வந்து ஃப்ரீ சர்வீஸ் கொடுக்க முடியாது. ஒரு கன்சல்டேஷன் ஃபீஸ் வந்து குறைஞ்சது வந்து ஒரு குறைந்த கட்டணமாக நம்ம வந்து வாங்கிக்கணும். அதே நேரத்தில் டவுட்ஸ் நீங்கள் வந்து ஒரு கோவில், எந்த கோயில் போனால் நல்லது, எந்த கோயில் போகக்கூடாது, எப்போ போனால் நல்லது அப்படிலாம் நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா நிச்சயமாக வந்து அவங்க வந்து ஆன்சர் பண்ணுவாங்க. அது மட்டும் கிடையாது, நிறைய மாணவர்கள் இருக்காங்க நம்மகிட்ட. அந்த மாதிரி சர்வீஸ் பண்ணுறதுக்காகவே நிறைய மாணவர்கள் வந்து இருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரவி முனுசாமி அப்படின்னு சொல்லி சென்னையில் இருக்காரு. ஸோ அவரை நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். பீனா ஸ்ரீனிவாசன் இருக்காரு, அவரை நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். இது பேர் சொன்னால் அப்படியே நீண்டுட்டே போகும். அது ஒரு 50-60 பேர் இருக்காங்க சர்வீஸ் பண்ணுறதுக்குனே இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து அவங்க பிஸியாக இருந்தால் கூட இன்னொருத்தரை கூப்பிட்டு அவங்க வந்து நிச்சயம் வந்து உங்களுக்கு வந்து சொல்லி தருவாங்க. அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த மாதிரி பாதிப்புகள் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கோவில் எழுதி போடலாம்ப்பா, போர்டு அழிச்சிருங்க.
ஓகே. இப்போ ஒருத்தரோட ஜாதகத்திலேயோ சூரியன் வந்து கெட்டு போயிருந்தாலும் கிருத்திகை உத்திர உத்திராடம் நட்சத்திரம் இத அவயோகத்தன்மை கொடுக்கிற மாதிரி நிலையில இருக்கும்போது
கெடுபலனோ நோயோ அவயோகத்தன்மையோ ஏதாவது இருந்தாலும் சரி, நான் எழுதுறேன் சொல்றேன்.
இந்த கோவிலுக்கு
தஞ்சாவூர் மாவட்டம்,
கிருத்திகைக்கு, கிருத்திகை நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகார கோவில்
ஆமாம், தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய
தஞ்சை
திருவையாறு அப்படின்ற ஊர்ல இருக்கக்கூடிய
திருவையாறு. அந்த திருவையாறு ஐயாரப்பர்,
ஐயாரப்பர், ஐயாரப்பர்,
ஐயாரப்பர்
ரப்பர், ரப்பன் எல்லாம் ஒண்ணுதான்.
கோவில்.
ஸோ இந்த அதே போல் அங்கே வந்து யாரு இருக்காங்கன்னா அறம் வளர்த்த நாயகி. இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குது. அதை பேசணும் அப்படின்னா ரொம்ப நேரம் ஆகும்.
ஓ
ஆமாம்மா, அங்கே வந்து கண்டிப்பாக வந்து அறம் வளர்த்த நாயகியை வந்து நம்ம வந்து வெரி இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் வழிபாடுகளில்.
ஓ சரி. அப்ப நேயர்களே கேட்டுக்கோங்க. ஏன்னா கிருத்திகை நட்சத்திரத்தோட கோவிலுக்கு நீங்க தஞ்சையில் இருக்கக்கூடிய திருவையாறு ஐயாரப்பர் கோவிலுக்கு நீங்க போகும்போது அங்க அறம் வளர்த்த நாயகி அப்படின்னு அம்பாள் இருப்பாங்க. அந்த அம்பாளை நீங்க கண்டிப்பா வழிபட்டுட்டு தான் வரணும். அப்பதான் அந்த பரிகாரம் பூர்த்தி அடையும். ஓகேங்களா? இப்ப கிருத்திகைக்கு அப்புறம்
அதே போல எப்போ போனா நல்லது அப்படின்னு சொல்லிடுங்க.
ஆமா, இப்போ இது சூரியன் வந்து ஆக்டிவேஷன் பண்றதுக்கு வனிசை கரணத்துக்கு வனிசை கரணத்துலயும் போகலாம்.
மனுஷக்கரணம்.
சோபனம் ஹர்ஷனம் சுபம் எழுதி போடுங்க.
எழுதி போட்டு
சோபனம் ஹர்ஷனம் சுபம். இப்போ நீங்க கேட்பீங்க, ஏன் நாங்க வந்து எந்த நாள் வேணாலும் போகலாம்ல, ஓரையெல்லாம் வருது இல்ல, அதுல எல்லாம் கூட போகலாம்ல அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். நீங்க ஏன் இந்த சோபனம் நாமயோகத்துக்கு தான் போகணுமா, ஹர்ஷன நாமயோகத்துக்கு தான் போகணுமா, சுபம் நாமயோகத்துக்கு தான் போகணுமா, இல்ல வணிசை கரணம் வரும்போது தான் போகணும் அப்படின்னு சொல்றீங்க ஏன் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அதுக்குண்டான டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்க ஒருத்தரை பாக்குறதுக்காக ஒரு இடத்துக்கு போறீங்க. அவங்க ஒரு நல்ல ஒரு மைண்ட் செட்லையும் நல்ல ஒரு சந்தோஷமான நிலைமையில இருந்தா மட்டும்தான் அவங்க வந்து ஓகே உனக்கு என்னப்பா வேணும், சாக்ஷன் பண்ணிடுறேன், ரெடி பண்ணி கொடுக்குற, போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. அதே மாதிரிதான் கடவுள் வந்து கோவில்ல 24 ஹவர்ஸ் இருந்தாலுமே இந்த பிரபஞ்ச சக்தியோட ஆற்றல்ல இருக்கக்கூடிய அந்த ரேஸ், அந்த ஆற்றல் வந்து விழுகும் போது, இப்ப இன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா மகேந்திர நாம யோகம் கோச்சாரத்துல போயிட்டு இருக்குது. அப்ப பாத்தீங்கன்னா ராகு வந்து ஓங்கி இருக்கிறாரு, புதன் வந்து அவயோகத்தன்மையில இருக்கிறாரு. சோ அப்ப அந்த ராகுவோட தன்மை ஆட்டோமேட்டிக்கா பிரபஞ்ச சக்தியில இருக்கும். அப்ப அந்த ராகுவோட இது எங்க இருக்கும், இந்த புற்று கோவில் அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமான எனர்ஜி வந்து ரிசீவ் ஆகி இருக்குது. சோ நம்ம அந்த எனர்ஜிய இந்த டயத்துக்கு, அதாவது இப்ப இன்னைக்கு மகேந்திர நாம யோகமா இப்ப போய் நம்ம அந்த புற்று கோவில்ல போய் சாமி கும்பிடும் போது ராகு பகவானா கிடைக்கக்கூடிய அந்த அனுகூலம் நமக்கு கிடைக்கும். அதுக்காகத்தான் இப்ப கிருத்திகை நட்சத்திரத்துல உங்களுக்கு பாதிப்பு தரக்கூடிய அமைப்புல இருக்குது. ஏன் நம்ம நாமயோகத்தை சொல்றோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இப்போ நாமயோக அடிப்படையில தான் வந்து யார் அவயோகிங்கிறது தெரியும். யோகம் அவயோகம். இப்ப அவயோகத்துல வந்து கிருத்திகை நட்சத்திரத்துல உங்களுக்கு சூரியன் ஏதாவது ஒரு வகையில ப்ராப்ளம்ஸ் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா தஞ்சையில இருக்கக்கூடிய திருவையாறு எப்ப போகணும்னு கேட்டீங்கன்னா சோபனம் ஹர்ஷனம் சுபம் நாமயோகம், இதுல ஏதாவது ஒரு நாமயோகம் நடைமுறையில், அதாவது இன்றைய நாள் நீங்க இப்ப கேலண்டர்ல எடுத்து நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சொல்லுவாங்க, இன்னைக்கு ஹர்ஷன நாமயோகம் போயிட்டு இருக்கு, இன்னைக்கு வணிசை கரணம். ஏன்னா கரணம்ங்கிறது 12 மணி நேரம் தான் இருக்கும், யோகங்கிறது 24 மணி நேரம் இருக்கும். ஸோ நீங்க கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணலாம், பிளான் பண்ணிக்கலாம், நம்ம இன்னைக்கு இந்த கோவிலுக்கு போகணும்.
தெரியாதவர்கள் வந்து நம்பர்ல கூப்பிடலாம்? உங்க நம்பர்
தெரியாதவங்க எங்கிட்ட வந்து கேட்டுக்கோங்க.
அப்படியே மேலே மேலே மேலே.
என்னுடைய நம்பர் வந்து 9791368562. அதாவது எங்க ஐயாவுடைய நோக்கமே என்னன்னு கேட்டா, மக்கள் எல்லாரும் இந்த திதி யோகம் கரண முறைப்படி வந்து அதை ஃபுல் நாலேஜ் நீங்க எடுத்துக்கிறீங்களோ இல்லையோ, இதோட பலனை எல்லாரும் அனுபவிக்கணும். ஏன்னா அவர்கிட்ட அதாவது சொல்லுவாங்க இல்லையா, தான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு நான் ஒரு வார்த்தை வந்து சின்ன குழந்தையில படிச்சிருக்கிறேன். ஆனா அதோட அர்த்தத்தை தான் இப்பதான் நான் கவனிக்கிறேன். ஏன்னா ஐயா வந்து அவருக்கு கிடைச்ச ஒரு விஷயங்களை அவருக்கு மட்டுமே செல்ஃபிஷா யோசிக்காம எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறாரு. ஏன்னா அவரு கிடைச்ச அந்த இன்பம் வந்து வையகம், இந்த மக்கள் எல்லோரும் அனுபவிக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்க வந்து சொல்றோம். ஸோ எங்க மாணவர்கள் எல்லாருமே இப்போ சார் சொன்னார் இல்லையா, பீனா மேடம் ஆகட்டும், ரவி அண்ணா ஆகட்டும், ராமமூர்த்தி ஆகட்டும், செந்தில்குமார் அண்ணா ஆகட்டும், சேமதுரை சாரு, நிறைய பேர் இருக்கிறாங்க, ரமேஷ் சாரு, பேர் சொல்லாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே சர்வீஸ் மைண்டட் தான். நீங்க எங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி ஒரு கொஷின் கேட்டாங்கன்னா நாங்க என்ன ஒர்க் இருந்தாலும் உங்களோட வாழ்க்கையில நீங்க வந்து அடுத்த கட்டத்தை எடுக்கிறதுக்கு என்ன டிசிஷன் எடுக்கிறதுக்கு தி பெஸ்டா என்ன பண்ண முடியுமோ அதை வந்து நாங்க ஆலோசனை கொடுப்போம். இதுக்கு வந்து எந்த கட்டணமோ இதுவோ கிடையாது. இதை வந்து மனிதம் ஓங்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட மட்டும்தான் நாங்க செயல்படுறோம்.
ரைட். இப்போ அடுத்தது வந்து உத்திரம்.
ஓகேங்களா? உத்திரம் பாருங்களேன், ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து சூரியனை பத்தி பேசும்போது கரெக்டா தொழிலை பத்தி சொல்ல வேண்டியது பாத்தீங்களா? எப்படி கரெக்டா இது பாத்தீங்களா? புகழை பத்தி வருது. கிருத்திகை, உத்திரம், உத்திராடம்.
அடுத்தது வந்து உத்திரம்.
உத்திரம், உத்திரம் நட்சத்திரத்துக்கு மயிலாடுதுறை, மயிலாடுதுறை மயூரநாதர்.
மயிலாடுதுறை மயூரநாதர். அடுத்தது வந்து உத்திராடம்.
உத்திராடம்
திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள
திருநெல்வேலி
மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாபநாசம் அப்படின்ற ஊர்ல இருக்கக்கூடிய
பாபநாசம், பாபநாசம்,
பாபநாசநாதர்.
பாபநாசம். அதாவது பாபநாசம்னு சொன்னா நம்ம தமிழ்நாட்டுல ரெண்டு இருக்குங்க. ஒண்ணு வந்து திருநெல்வேலிக்கு பக்கத்துல இருக்கிற பாபநாசம், இன்னொன்னு வந்து கும்பகோணத்துக்கு பக்கத்துல ஒரு பாபநாசம் இருக்கு.
கும்பகோணம்.
ரெண்டும் ஒரே அர்த்தம் தான். ஆனா இப்ப உத்திராடம் நட்சத்திரத்துல ஒரு ப்ராப்ளம் கொடுக்குது அப்படின்னா உங்களுக்கு திருநெல்வேலிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பாபநாசம், அம்பை, பாபநாசம், சேரன் மகாதேவி அப்படி சொல்லுவாங்க. அங்க இருக்கிற சிவன் பாபநாச சிவன் அழகா இருப்பாரு. தண்ணி எல்லாம் அவ்வளவு அருமையா இருக்கும். மணிமுத்தாறு எல்லாம் அந்த கோவில்ல இருக்கக்கூடிய சிவனை போய் நீங்க வழிபடணும். எப்ப வழிபடணும்னு கேட்டீங்கன்னா வனிசை கரணம் நடைமுறையில இருக்கும் போதோ, இல்லைன்னா ஹர்ஷனம் சுபம் நாமயோகம், ஹர்ஷனம் சோபனம் சுபம் நாமயோகம் நடைமுறையில இருக்கும்போது, இதுல ஏதாவது ஒன்று நடைமுறையில இருக்கும்போது நீங்க இந்த கோவிலுக்கு சரி, இந்த கோவில்ல போய் நான் என்னதான் பண்ணணும்? இப்ப சூரியன்னா யாரு? தொழில்காரகன், அப்பா. அதே மாதிரி சூரியனை சொல்ல போனா நிறைய சொல்லலாம். ஏன்னா சூரியன் தான் வந்து நவ கிரகங்களுக்கும் ஹெட், சூரிய குடும்பம். நம்மள சூரியனுடைய ஒரு சின்ன அணுக்குள்ள இருந்து வந்தவங்க தான் நம்ம எல்லாரும். சோ சூரியனுடைய நான் இந்த சப்ஜெக்ட் அவ்வளவு சீக்கிரமா உடனே விட முடியாது, இதுக்கு பரிகார கோவில்னு சொல்லி சொல்ல முடியாது. இந்த 3 கோவிலும் மக்களே எல்லோரும் இதுல எனக்கு இதுல வந்து ப்ராப்ளம்ஸ் இருந்தாதான் போகணும், ப்ராப்ளம்ஸ் இல்லைன்னா போக வேண்டாம்லாம் நினைக்காதீங்க. இந்த 3மே கிருத்திகை, உத்திராடம், உத்திரம், உத்திராடம், இந்த 3 நட்சத்திரத்திலயுமே வந்து கிரகம் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி கோஜாரத்துல கண்டிப்பா உங்களுக்கு கிரகங்கள் வரும். சோ உங்களுடைய தொழில் நல்லா அபிவிருத்தி அடையணும், நீங்க நல்ல ஒரு புகழ் அடையணும், எனக்கு வந்து எங்க அப்பாவோடைய சொத்து கிடைக்கணும், எங்க தாத்தா சம்பாதிச்சு வச்ச புகழ் கிடைக்கணும், இல்லைன்னா பணம் கிடைக்கணும், இந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளம்ஸ்னாலும், அந்த மாதிரி கண்ணு சார்ந்த பிரச்சனை எனக்கு இருக்குது, இல்லை கண் ஆப்ரேஷன் நான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ப்ராப்ளம்ஸ் நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா இந்த 3 கோவிலுக்கு போகலாம். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், இந்த 3 கோவில்லையும் வந்து போய் இந்த வனிசை கரணத்திலயோ இல்ல சோபனம் ஹர்சனம் சுபம் நாம யோகத்திலயோ போய் நீங்க வழிபாடு பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு
ஓகே, இப்போ அடுத்த நட்சத்திரத்துக்கு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நேற்றைக்கு ஒரு ஃபஸ்ட் கிளாஸான ஒரு லைவ் கொடுத்துருந்தீங்க, திதி தேவதைகளை வைத்து, அதை பற்றி கொஞ்சம் சொல்லிருங்க, பார்க்காதவங்க பார்ப்பாங்க இல்லையா?
ஓகே. ஆமா, அதாவது நேத்து நம்ம வந்து திதி தேவதைகளுடைய ஒரு லைவ் செக்ஷன் போயிட்டு இருந்துச்சு. அதாவது தேவதை அப்படின்னா என்னன்னா திதி விதியையே வெல்லக்கூடிய இதுதான் திதி. ஏன்னா இப்ப நம்ம இறந்தா கூட எதுக்கு நம்ம வந்து திதி கொடுப்போம்? அவங்க இறந்த திதியத்தான் எடுத்து அதை வந்து அவங்களுக்கு உணவு கொடுப்போம். அப்போ திதி வந்து விதியவே மாற்றக்கூடிய அளவுக்கு உண்டான பவர் திதிக்கு இருக்குது. ஏன்னா திதி தான் மூலம். அப்போ இந்த மூலம், இந்த திதிக்கு உண்டான இந்த தோஷத்தை நம்ம நீக்கணும்னா அதுக்குன்னு தேவதைகள் இருக்கிறாங்க. இப்ப 15 15 30 திதிகள்ல வந்து பாத்தீங்கன்னா 30 தேவதைகள் இருக்கிறாங்க. அந்த தேவதைகளுக்கு மாதம் ஒரு முறை, அதாவது நீங்க பிறந்த திதி, இப்ப நீங்க வந்து பிரதமை திதியில பிறந்திருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வளர்பிறை பிரதமை திதியில பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம் கேட்டீங்கன்னா ஸ்ரீ காமேஸ்வரி தாயார வந்து அதே மாதிரி பிரதமை வளர்பிறை அன்று ஒரு பூ, வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய் வச்சு அந்த காமேஸ்வரி, உங்களுக்கு மந்திரம் பெருசா காயத்ரி மந்திரம் 3 லைன் வரும், உங்களுக்கு சொல்ல தெரியலன்னா கூட ஸ்ரீ காமேஸ்வரி நமக அப்படின்னு சொல்லி கூட சாமி கும்பிட்டோம் அப்படின்னா அந்த தேவதை வந்து, அதாவது பிரதமை திதியில பிறந்த உங்களுடைய விதியையே மாற்றக்கூடிய அளவு வலிமை வார்ந்த தேவதை வந்து உங்களை காத்து ரட்சிப்பாங்க அப்படிங்கிறதுக்குண்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே நேற்று கிளாஸ்ல போட்டிருந்தா நீங்க வேணா அதுல பாத்துக்கலாம். ஓகே.
ஓகே நேயர்களே, டாக்டர் ஸ்ரீதேவி அவர்கள் சொன்ன மாதிரி திதி நித்திய அதிதேவதைக்கு உண்டான 27க்கு உண்டான சூட்சமங்களை எல்லாம் நிறைய வந்து கொடுத்துருந்தாங்க.
இது இப்போ இது வரைக்கும் வந்து 3 முடிஞ்சிருக்கா?
3 முடிஞ்சிருக்கு, 4வது ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
நாலாவது.
ஆமாம், கட் பண்ணி போட்டுக்கலாமா? ரைட்.